அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தை நாம் அடைந்தோம். வல்ல ரஹ்மான் நாம் வைத்த நோன்புகளையும் நாம் தொழுத தொழுகையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி பத்து நாட்கள் ஒற்றைப்படை இரவுகளிலே லைலத்துல் கத்ருடைய இரவை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்ற ஹதீஸிலே நமக்கு சொல்லித் தந்தார்கள். அதன் அடிப்படையிலே லைலத்துல் கத்ருடைய இரவை ஒற்றைப்படை இரவான இருபத்தி ஏழாவது இரவுகளிலே சஹாபா பெருமக்கள், முன்னோர்கள், நல்லோர்கள் அதிகமாக அந்த இரவை அடைந்திருக்கிறார்கள் என்ற அடிப்படையிலே அந்த இருபத்தி ஏழாவது இரவிலே நமக்கு லைலத்துல் கத்ருடைய இரவாகவே இருக்கும் என்று அதிகமாக நாம் ஈமான் கொண்டவர்களாக நல்ல அமல்களை செய்து வருகிறோம். அந்த புனிதமான மிக்க அந்த இரவிலே நேரங்களை நாம் வீணாக்கி விடாமல் நல்ல அமல்களை கொண்டு, நஃபிலான உபரியான அமல்களை கொண்டு அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற வேண்டும். வல்ல ரஹ்மான் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. உபரியான அமல்கள் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பது ஏராளமாக நமக்கு கிதாபுகளிலே காண முடிகிறது. அதில் ஒரு சிலவற்றை நாம் இந்த இரவில் செய்ய வேண்டிய அமல்களை உங்களுக்கு நான் இப்போது சொல்லித் தருகிறேன். வல்ல ரஹ்மான் அமல் செய்வதற்குண்டான வாய்ப்பினை உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக. ஆரம்பமாக ஹாஜத்தினுடைய நஃபீல் தொழுகை, நம்முடைய தேவைகளை முன்வைத்து அல்லாஹ்விடத்தில் கேட்டது. ஹாஜத் நஃபீல் என்று நான்கு ரக்காயத்துகளை நாம் தொழலாம். அப்படி தொழுகிற பொழுது முதல் ரக்காயத்திலே சூரா ஃபாத்திஹாவுக்கு பிறகு மூன்று முறை ஆயத்துல் குர்சி ஓத வேண்டும். இரண்டாவது ரக்காயத்திலே சூரத்துல் ஃபாத்தியாவுக்கு பிறகு சூரத்துல் இஹ்லாஸ் குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா ஓத வேண்டும். மூன்றாவது ரக்காயத்திலே ஃபாத்தியாவுக்கு பிறகு குல் அஊது பிரப்பில் ஃபலக் சூரத்துல் ஃபலக்கை ஓத வேண்டும். நான்காவது ரக்காயத்திலே ஃபாத்தியாவுக்கு பிறகு குல் அஊது பிரப்பின் நாஸ் என்று ஓதி தொழலாம். தொழுது அல்லாஹ்விடத்தில் நம்முடைய தேவைகளை கேட்கலாம். அதே போல இஸ்திக்ஃபார், சலாத்துல் இஸ்திக்ஃபார், அல்லாஹ்விடத்தில் பாவம் மன்னிப்பு கேட்கக்கூடிய நியத்தை வைத்துக்கொண்டு அல்லாஹ்விற்காக இஸ்திக்ஃபாருடைய தொழுகை இரண்டு ரக்காயத்தை தொழுவது. அந்த இரண்டு ரக்காயத்துகளிலே முதல் ரக்காயத்தில் சூரத்துல் ஃபாத்தியாவுக்கு பிறகு குல் யா அய்யுஹல் காஃபிரூன் என்ற சூறாவினையும் சூரத்துல் இஹ்லாஸ் குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற சூறாவையும் ஓதிக்கொள்ளலாம். இரண்டாவது ரக்காயத்திலே சூரத்துல் இஹ்லாஸ் ஏழு முறை ஓதிக்கொள்ளலாம். இப்படி அந்த இரண்டு ரக்காயத்தை தொழுது அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கலாம். இப்படி தொழுது முடித்ததற்கு பிறகு அந்த அதே இடத்தில் அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலை என்று எழுபது முறை நாம் ஓதுவது மிக சிறப்பானது. அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கு அது காரணமாக அமையும். அடுத்ததாக இன்றைய இரவிலே லைலத்துல் கத்ருடைய அந்த இரவில் அதிகமாக சூரத்துல் இஹ்லாஸை நாம் ஓதிக்கொள்ள வேண்டும் என்று நமக்கு ஆரிஃபீன்கள் சொல்லித் தருகிறார்கள். குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற சூறாவை நூறு முறை ஓதுவது மிக பெரும் ஒரு சிறப்புக்குரியதாக நமக்கு சொல்லப்படுகிறது. அதிலும் அந்த நூறு முறையை தொழுகையிலேயே நாம் ஓதி தொழுதால் இன்னும் மிக சிறப்பாக இருக்கும். நம்முடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி தருவான். அதாவது நான்கு ரக்காயத்தாக தொழ வேண்டும். முதல் ரக்காயத்திலே அல்ஹம்து சூறாவுக்கு பிறகு சூரத்துல் இஹ்லாஸை நாற்பது முறை நாம் ஓத வேண்டும். இரண்டாவது ரக்காயத்திலே சூரா ஃபாத்தியாவுக்கு பிறகு அதே குல் ஹுவல்லாஹு சூறாவை முப்பது முறை ஓத வேண்டும். மூன்றாவது ரக்காயத்துகளிலே சூரா ஃபாத்தியாவுக்கு பிறகு இருபது முறை நாம் ஓத வேண்டும். நான்காவது ரக்காயத்துகளே பத்து முறை ஓத வேண்டும். அப்படி நூறு முறை நாம் ஓதுவது ஒரு சிறப்புக்குரியதாக இருக்கிறது. அதே போல இந்த லைலத்துல் கத்ருடைய இரவில் ஃபரலான இஷாவுடைய தொழுகை தொழுகை முடிந்த உடனேயே அதே இடத்தில் உடனே ஏழு முறை இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் என்ற அந்த சூறாவை ஏழு முறை நாம் ஓதினோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்முடைய பெரும் தேவைகளை நிறைவேற்றி தருவான் என்ற ஆரிஃபீன்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். வல்ல ரஹ்மான் இந்த அமல்களை செய்து நாம் அல்லாஹ்விடத்தில் கரம் ஏந்துவோம். நம்முடைய எல்லா தேவைகளை முன்வைத்து கேட்போம். நம்முடைய வாழ்வின் இம்மையின் மறுமையினுடைய அனைத்து தேவைகளையும் கேட்போம். அதிலும் குறிப்பாக பலஸ்தீன மக்களுக்காக, பாதிக்கப்பட்டிருக்கிற நம்முடைய சகோதர சகோதரிகளுக்காக வேண்டி நாம் மனமுருகி நாம் கண்களிலே கண்ணீர் வர இன்றைய நாளில் நாம் இன்பமாக இந்த நோன்பை கழிக்க காத்திருக்கிற அதே தருணத்தில் ஒவ்வொரு நேரம் உணவும் இல்லாமல் நோன்பு நொட்டு நோன்பு திறப்பதற்கு கூட எந்த உணவும் இல்லாத, உடுத்துவதற்கு உடை இல்லாத, பெற்றெடுத்த தாய் தகப்பன் இழந்தவர்களாக அல்லது பெற்றெடுக்கப்பட்ட குழந்தை காணாமல் தவிக்கும் தாய்மார்களை எல்லாம் பார்க்கிறோம். அவர்களுக்காகவும் நாம் துஆ செய்வோம். வல்ல ரஹ்மான் நாம் நல்ல அமல்களை செய்து அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய தௌஃபீக்கை தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.